வணக்கம். பொதுவாக பணம் அது கை நிறைய இருந்துட்டால் போதும், அதுலேயே நமக்கு எல்லா சந்தோஷம் கிடைச்சிரும், அதுதான் ஒரு திருப்தியான வாழ்க்கை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையிலேயே அந்த பணத்தை கஷ்டப்படுறவங்களுக்கு நம்ம கொடுக்குறோம் பாருங்க, அதுதான் பேரானந்தம், அதுதான் உண்மையான திருப்தியான ஒரு வாழ்க்கைங்கிறது. ஸோ இந்த பரந்த மனப்பான்மையோட மக்களுக்கு சேவை செய்யணும் அப்படின்னு சொல்லி கற்பக விருட்சம் அறக்கட்டளை அப்படிங்கிறது 2018 தொடங்கி உதவி பண்ணியிருக்காங்க.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கற்பக விருட்சம் அறக்கட்டளையின் கல்விச் சுடர் திட்டம்.
சமூக அக்கறை கொண்ட பள்ளி மாணாக்கர்களை உருவாக்குவதில் தொடர்ந்து செயல்பட்டு வருகிறது. இந்த ஆண்டு Plant a Tree and Pick Your School Bag திட்டத்தின் மூலம் 1,50,000 மதிப்பில் தமிழகத்தின் பள்ளிகளில் 10, 12 பயிலும் 200 ஆதரவற்ற மாணவர்களுக்கு ஸ்கூல் பேக் மற்றும் நோட்டு புத்தகங்கள் வழங்கி அவர்கள் மூலம் 200 மரக்கன்றுகளை நடும் பணியை தொடங்கியுள்ளது.
வணக்கம், என் பேர் தீனதயாளன், சிங்கப்பூர்லேருந்து பேசுகிறேன். கற்பக விருட்சக ட்ரஸ்ட் மூலியமாக கல்வி கற்பதற்கு கடினப்படுற ஃபைனான்ஷியல் ஹெல்ப் தேடுற மாணவர்களுக்கு சிங்கப்பூர்லேருந்து நம்ம ஃபண்ட்ஸ் அனுப்பியிருக்கோம்.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.
கற்பக விருட்சம் அப்படிங்கிறது வந்து ஒரு அறக்கட்டளை. அரசு பள்ளியில படிச்சவங்க இன்னைக்கு படிச்சுட்டு பெரிய பெரிய லெவல்ல ஆஸ்திரேலியா, லண்டன், அது மாதிரி அமெரிக்கா, சிங்கப்பூர் இந்த மாதிரி வந்து வெளிநாட்டுல அவங்க வேலை பார்க்குறாங்க. அவங்க அங்கே வேலை பார்த்தாலும் நம்ம இங்கே படித்த இந்தியாவில் படித்த நம்ம இந்திய மக்களுக்காக ஏதாவது செய்யணும் அப்படின்னு நினச்சி தான் இந்த ஒரு அறக்கட்டளை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. உங்களில் பல பேர் நீங்கள் படித்து நீங்களும் ஒரு நல்ல நிலைமையில வரும்போது இந்த மாதிரி என்ன பண்ணும், ஏதாச்சும் ஒரு உதவியை ஏதாவது அரசு பள்ளிக்கு நம்ம என்ன பண்ணணும், செய்யணும்.
அறம் செய்ய பழகு. Practice only makes a man perfect. நீ செய்ய செய்யதான் உன்னுடைய செயல் மெருகேற்றப்படும். அது மாதிரி இவங்க பழக சொல்றாங்க. அறம் செய்ய பழகு. அறம்னா அடுத்தவங்களுக்கு கொடுத்து பழக சொல்றாங்க. 2018 ஆரம்பிச்ச இந்த 6-7 வருஷமாக அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. கடந்த ஆண்டு முதல் சிங்கிள் பேரண்ட் அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு தாய் தந்தையை யாராவது ஒருத்தரை இழந்தவர்கள் கண்டிப்பா அவங்க வீட்டுல கஷ்டம் இருக்கும். அந்த மாதிரி பசங்களுக்கு முதல்ல செலக்ட் பண்ணி அவங்களுக்கு ஏதாவது செய்யலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது அவங்களுக்கு மட்டும் இப்ப நம்ம பள்ளியில பொறுத்த வரைக்கும் ஒரு 16 மாணவர்களை தேர்வு செஞ்சிருக்காங்க.
தேர்வு செய்யறது இல்லை, இது டிஃபால்ட்டா 16 பேர் இருக்காங்க. அந்த 16 பேருக்கு ஒரு மரக்கன்றை கொடுக்க போறாங்க. நீங்க தான் மரக்கன்றை நட போறீங்க, அந்த மரக்கன்றை பராமரிக்க போறீங்க. ஏன்னா நாமெல்லாம் பிறக்கிறோம், இறக்குறோம். ஆனா மரக்கன்றுகள் பல்லுயிர் தாவரங்கள், பல்லாண்டு தாவரம்னு சொல்றோம். அது பல ஆண்டுகளுக்கு இருக்கும். 100 ஆண்டுல, 200 ஆண்டுல, 2000 வருஷம் இல்ல, அது எத்தனை ஆண்டுகள் வேண்டாமா வேணாலும் இருக்கும். அப்போ அந்த மரம் இருக்கும் வரையில் உன் பெயர் சொல்லி கொண்டு இருக்கும். அதனால நீங்க மரத்தையும் நடுறீங்க, அந்த மரத்தையும் பராமரிக்கிறீங்க. பிளஸ் உங்க கூட உங்களுக்கு ஒரு பேக்கையும் ஒரு நோட்டையும் கொடுக்குறாங்க. இது கடந்த ஆண்டு நம்முடைய ஓய்வு பெற்ற தலைமை செயலாளராக இருந்த வே இறையன்பு தெரியுமா, இலக்கியத்துல எல்லாம் மிகச்சிறந்த ஒருவர். அவருடைய கைகளால இந்த புதிய ஸ்கீமை வந்து அவங்க பேக், அதாவது ஒரு மரக்கன்றுடன் plant tree and pick your school bag, நீ மரத்தை நட்டனா உனக்கு பரிசாக இந்த பேக் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு வார்த்தையோட வாசகத்தோட உங்களுக்கு அதை செய்யறாங்க. ஸ்கூல் பேக்ஸ் இருக்கு இல்லையா, இதுக்குன்னு ஒரு மினிமம் பிரைஸ் இருக்கும். அந்த பிரைஸ் வந்து சும்மா எங்கேயுமே கிடைக்கிறது இல்லை இல்லையா? எங்கேயாவது போய் சும்மா ஒரு பொருள் கிடைக்குமா? கிடைக்காது. அந்த மாதிரி இந்த பேக்கை பார்த்தீங்கன்னா மலர் சங்கர நாராயணன் சென்னையை சேர்ந்தவர், ஸ்ரீதர் ஆஸ்திரேலியா, பாருங்க ஊர் பேரை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும், Balaraman Australia, Deenadayalan Singapore, Bala Venkat Prasad Singapore, Lakshmanan UK, United Kingdom, England, Lakshmanan, அடுத்தது சத்யமூர்த்தி USA, சிவசுப்ரமணி USA. இவங்க எல்லாமே 8 பேரும் வந்து இந்த பேக்குக்கான நன்கொடை. பேக்னா நம்ம ஸ்கூலுக்கு மட்டும் இல்லை, நம்ம ஸ்கூலுங்கிறது நம்ம இந்த பெரும்பேடு அரசு மேல்நிலை பள்ளி இல்லையா, இந்த பள்ளியில இப்போ கொடுக்குறாங்க. இது போல வேற பள்ளிக்கூடங்களையும் தமிழ்நாடு முழுக்க அவங்க கொடுத்துட்டு இருக்காங்க. அது மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ இந்த நோட்டு புத்தகங்களும் இந்த மரக்கன்றுகளும் ஒரு 2 பேர் அவங்க ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க. யாருன்னா திரு கார்த்திகன் சங்கீதா தம்பதிகள், கோவையை சேர்ந்தவர்கள். அடுத்தது கோவையை சேர்ந்த இன்னொன்று செல்வி யாழினி அப்படின்ற 2 பேர் வந்து உங்களுக்கு இதை ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க.
இருந்து நீங்க அந்த நன்றி உணர்வு அப்படின்றத வந்து வளர்த்து கொள்ள வேண்டும். எது கிடைத்தாலும் நாம் வந்து உளமாற நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் அப்படின்னு மனசுக்குள்ள நீங்க சொல்லி வெளியில தேங்க்ஸ்னு ஒரு சாதாரண ஒரு வேர்டை சொல்றதுல நம்ம எதுவும் குறைஞ்சு போறதில்ல. இதெல்லாம் நீங்க கற்றுக்கொள்ள வேண்டும். எப்பவுமே நீங்க வந்து ரொம்ப பாக்கியசாலி. இந்த ஸ்கூல்ல வந்து நல்ல விஷயங்களை நம்ம கத்துக்கிறதுக்கு தான் இங்க வந்திருக்கோம். நல்ல விஷயங்களை கற்றுக்கொள்ளும் போது வாழ்க்கையில உயர்ந்த இடத்தை நாம் கண்டிப்பாக அடைவோம். இம்மாதிரி நீங்களும் பெரிய பெரிய ஆளுங்களாயிட்டு பெரிய இடத்துக்கு போயிட்டு நீங்க மீண்டும் சார் சொன்ன மாதிரி இப்பள்ளிக்கான தேவைகளை இதுக்கப்புறம் வந்து படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நீங்க வந்து இதை பயன்படுத்துறதே போல மற்றவர்களுக்கு பயனுற நம்ம திரும்ப அந்த நன்றியை செலுத்த வேண்டும்.
இதை செய்யக்கூடியவங்க அவர் மிஸ்டர் சத்யநாராயணன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தான் இந்த ஃபுல் ஆர்கனைஸ் பண்றாரு. அவருக்கு நம்முடைய பள்ளியின் சார்பாக மிகுந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. தூரிகைக்கு வண்ணம் தீட்டி தூய்மையான அன்பை காட்டி கற்பக விருட்ச நிழலில் இளைப்பாறினோம். உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.
இதுக்கு நல்ல ஒரு பிளாட்ஃபார்மாக இருந்து இதை நடத்தி கொடுக்குற கற்பக விருட்சக ட்ரஸ்ட்டுக்கு நான் என்னோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
ஸோ இந்த கற்பக விருட்சம் தொடர்ந்து மேலும் மேலும் இது வந்து மற்றவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு உதவிகரமான முறையில் இயங்கிட்டே இருக்கணும். அது சிறப்புடன் செயல்படுத்த நல்லா மேலும் மேலும் ஓங்கி வளர அதனுடைய நிர்வாகத்தில் இருக்கிற சத்யநாராயணன் மற்றும் அவங்க கூட இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி இந்த கற்பக விருட்ச அறக்கட்டளைக்கு பெரிய மனதோட நன்கொடை கொடுத்து உதவுனாங்க பாருங்க, அவங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன், வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து ஒரு சர்வீஸா பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட அவங்கள வந்து டெஃபினட்டா வந்து நம்ம சப்போர்ட் பண்ணணும். நீங்க பண்ண வேண்டியது ஒண்ணுமே கிடையாதுங்க. கற்பக விருட்சம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணீங்கனாலே போதுங்க. நான் பண்ணிட்டேன், நீங்களும் பண்ணிருங்க.
இந்த திட்டத்திற்கு நிதியுதவி செய்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
எங்கோ பிறந்தோ எங்கோ வளர்ந்தோ, இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோ. உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தாழாதே நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயினம் உண்டு. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.